சமீபத்தில் நடந்து முடிந்த தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் TNPSCயில் நடக்கிற முறைகேடுகளை பற்றி அண்ணன் பெரம்பலூரில் ஒரு மணி நேரம் விட்டு வெளுத்து வாங்கியிருந்தார். அதை பற்றி ஒரு மீடியா காட்டல. இதே விஜயை பற்றி ஒரு நிமிஷம் பேசினா அது எல்லா மீடியாவும் காட்டும். அங்கே ஏதாவது கூட்டத்தில் அது அப்படி இப்படின்னு ஏதாவது நடந்துச்சு, தம்பிகள் அது இதுனா அவன் விலகுனா அதெல்லாம் காட்டும். வேறு எவ்வளோ ஒருத்தி வந்து அது இதுன்னு சொன்னால் அதை வந்து பிளாஸ்ட் நியூஸில் போடுவாங்க. இது வந்து எவ்வளோ ஒரு அவசியமான உண்டு. TNPSC மாணவர்களுக்காக பல ஆண்டுகளாக நடந்து வர முறைகேடுகள், தேர்வில் நடக்கிற முறைகேடுகள், அதுபோக திராவிட திணிப்பு, கருணாநிதி திணிப்பு, ஸ்டாலின் திணிப்பு, இதெல்லாம் எதுக்கு இந்த கேடுகட்ட ஒரு இதையை வந்து TNPSCயிலே கொண்டு போய் திரிக்கினா, தெலுங்கை திரிக்கினா, தமிழ் அழிக்கிறதுக்கு, இவங்க திராவிட திணிக்கிறதுக்கு, திமுக திணிக்க, கோபாலபுரத்தை வீட்டை திணிக்கிறதுக்கு தான் வந்து TNPSCயை பயன்படுத்துகிறாங்க. இது உட்பட இது போக அங்கே TNPSC நடக்கிற முறைகேடுகள் பல அந்த மாணவர்களும் பேசியிருந்தாங்க. அதை பற்றி குரல் கொடுக்க எந்த ஒரு மீடியாவும் எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு அமைப்பும் இல்லை. குரல் கொடுக்குற ஒரே கட்சி அப்படின்னு சொல்லிவிட்டா நாம் தமிழர் கட்சி தான் குரல் கொடுத்துருக்கு. எவ்வளவோ பேசிக்கிறார், ஒரு நியூஸ் காட்டல. ஆயிரக்கணக்கான விஷயங்கள் பேச அது 1 2 ஒரு கட்சி 2 கட்சி திட்ட வேண்டியது இருக்கும். அதை மட்டும் எடுத்து தான் போடுவாங்க. ஏதாவது 1 2 கட்சியில் அப்படி இப்படின்னு விலக செய்வாங்க, தப்பு நடக்கும், அதை மட்டும் தான் எடுத்து போடுவாங்க. ஆனால் 1000 பேர் 1000 நல்ல 10,000 நல்லது 1 லட்சம் நல்லது நடக்கும். ஆனால் எத்தனை பேசிக்கிறார் ஒவ்வொரு மேடையிலையும், ஒவ்வொரு மேடையில் எத்தனை பேசுகிறார் மாற்றத்துக்காக, இதுக்காக எத்தனை. அதில் ஒரு மீடியா காட்டு தான், ஒரே ஒரு மீடியா காட்டு தான் காட்டாது. வேசி ஊடகங்கள், திருட்டு ஊடகங்கள், திராவிடத்துக்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகங்கள், இவங்களெல்லாம் வச்சு உங்களுக்கு ஒன்று நல்லா நினைவுறுத்துங்க. உங்கள் ஊடகத்தில் இருக்க உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கு உன்னுடைய மண்ணுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அதையும் கொஞ்சம் நினைவில் வச்சு தொலை.